ஸ்ரீமன் நாராயணர் எடுத்த எட்டாவது திரு அவதாரம் ஆனப்பட்டது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் நடந்தது. அந்த நன்னாளான இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது எட்டாவது திரு அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நம்ம தினம்தோறும் சொல்லிட்டு வர்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற நோய் நீங்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள் நீங்கும். நம்முடைய மனசுல இருக்கிற இனம் புரியாத குழப்பம், பயம் நீங்கும். நமக்கு வெற்றியும் அறிவுத்திறனும் அது மட்டும் இல்லாம நமக்கு நல்வாழ்க்கையும் ஸ்ரீகிருஷ்ணர் தருவாரு. இப்ப நம்ம அந்த தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: ஜயது ஜயது தேவோ தேவகி நந்தனோயம் ஜயது ஜயது கிருஷ்ணோ விருக்ஷிணி வம்ச பிரதீப ஜயது ஜயது மேக ஷாமலா கோமலாங்கோ ஜயது ஜயது பிருத்திவி பாரநாசோ முகுந்த. இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதி தேவகியினுடைய எட்டாவது திருமகன் தான் ஸ்ரீகிருஷ்ணர். அவருக்கு எல்லா புகழும் சேரட்டும் அப்படிங்கிறது தான் முதல் வரியினுடைய அர்த்தம். அது மட்டும் இல்லாம விருக்ஷிணி, விருக்ஷிணி அப்படின்னா எது வம்சம், இது நந்தகோபரனுடைய வம்சத்தை குறிக்குது. அதாவது நந்தகோபரனுடைய வம்சமான எது வம்சத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கமா ஒரு ஒளியா புகழ் சேர்த்தவர் அந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். இது இரண்டாவது வரிக்கான அர்த்தம். மூன்றாவது வரிக்கான அர்த்தம், மேக ஷாமலா, மேகம் போன்ற கருநிறத்துல இருக்கிற அந்த கிருஷ்ணருக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். அது மட்டும் இல்லாம பிருத்திவி பார நாச, பிருத்திவி அப்படின்னாலும் மேதா அப்படின்னாலும் பூமி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த பூமியினுடைய பாரத்தை குறைச்சி நல்லவங்களை வாழ வைக்கிற அந்த முகுந்தனான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும் அப்படின்ட்டு அர்த்தம். இதை நம்ம தினம்தோறும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம முடிஞ்ச எண்ணிக்கையில கிழக்கு நோக்கி நம்ம சொல்லிட்டு வர்றதுனால குடும்பத்துல இருக்கிற சிக்கல்கள் நீங்கும், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குழப்பம் பயம் நீங்கும். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதத்தால நமக்கு வெற்றியும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.